வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு. புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து.
மதுரையில் 100 ஆடுகள் மலைபோல் அரிசி சாதம் என தடபுடலாக விருந்து சமைக்கப்பட்டு ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் வித்தியாசமான அசைவ உணவு திருவிழா நடத்தப்பட்டுள்ளது சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை அனுப்பப்பட்டி கிராமத்தின் காவல் தெய்வமாக கரும்பாறை முத்தையா சுவாமி கோவில் கருதப்படுகிறது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் வாரம் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் அசைவ உணவு திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் அசைவ உணவு திருவிழா நடைபெற்றது. இதில் 5000த்திற்கும் மேற்பட்ட ஆண் பக்தர்கள் மட்டும் கலந்து கொண்டனர். இந்த திருவிழாவிற்காக பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேறியதற்கு நேர்த்திக்கடனாக கருப்பு ஆடுகளை சாமிக்கு வழங்குவர். இந்த ஆடுகள் வயல் விளைநிலங்களில் உணவை தேடி செல்லும் போது கருப்பசாமியே தங்களது வயலில் இரை தேடுவதாக மக்கள் மத்தியில் நம்பிக்கை இருக்கிறது. கிராமப்புறங்களில் சுற்றித் திரியும் ஆடுகளை ஒன்று சேர்த்து வருடந்தோறும் சுவாமிக்கு பலியிடப்பட்டு அன்னதான உணவு பக்தர்களுக்கு வழங்கப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட 100 ஆடுகள் பலியிடப்பட்டு 2500 கிலோ அரிசியில் சாதம் வடித்து உணவு சமைக்கப்பட்டது. இந்த கறி விருந்தில் அருகில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த ஆண்கள் கலந்து கொண்டனர். சாதம் ஒரு இடத்தில் மலை போல் குவித்து வைக்கப்பட்டுள்ள காட்சிகளும் கமகமக்கும் ஆட்டு இறைச்சியில் அசைவ குழம்பு சாமிக்கு படைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்ட காட்சிகள் காண்போரை பிரமிக்க வைத்துள்ளது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.